السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் பஸாஇர் கல்வி நிலையம் தமிழ் பிரிவு ஏற்பாடு செய்திருக்கிற இந்த தொடர் கல்வி வகுப்பின் ஃபிக்ஹு கலை பற்றிய அறிமுகம் என்கிற தலைப்பின் இறுதி வகுப்பிலே 12வது வகுப்பிலே இன்று நாம் எல்லோரும் கலந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய வகுப்பில் ஃபிக்ஹுவோடு தொடர்பான மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நினைவுபடுத்தலாம் என்று எண்ணுகின்றேன். அதுதான் ஃபத்வா என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான அம்சமாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஃபத்வா என்கிற சொல் நாம் பரவலாக அடிக்கடி செவிமடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகும். ஃபத்வா என்று சொன்னால் மார்க்க தீர்ப்பு என்பது அதனுடைய நேரடி அர்த்தமாக காணப்படுகிறது. உண்மையிலேயே மார்க்க தீர்ப்பு வழங்குவது என்பது பெரிய ஒரு விஷயமாகும். மார்க்க தீர்ப்பு என்றால் மார்க்கத்தில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு விடை சொல்வது, அதற்கான தெளிவை தருவதுதான் மார்க்க தீர்ப்பாகும். இந்த மார்க்க தீர்ப்பு வழங்குதல் என்கிற விஷயத்தை குர்ஆன் ஹதீஸிலே நாம் பார்க்கிற போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மார்க்க தீர்ப்பு வழங்குதல் என்கிற இந்த விஷயத்தை அவன் பொறுப்படுத்தியிருப்பதை நாம் பார்க்கலாம். சூரத்து நிசா என்கிற அத்தியாயத்தில் நாம் பார்க்கிற போது அல்லாஹ் சொல்லுகிறான், எஸ்தஃப்தூனக், நபியே உன்னிடம் வந்து அவர்கள் மார்க்க தீர்ப்பு கேட்கிறார்கள். குலில்லாஹு யுஃப்தீக்கும், நீ அவர்களுக்கு சொல்லும், உங்களுக்கு இந்த விஷயத்தில் மார்க்க தீர்ப்பை அல்லாஹ் தருவான் என்று சொல்லு என்று நபிக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறார். சூரத்து நிசாவில் இரண்டு இடங்களிலே இரண்டு விஷயங்கள் தொடர்பாக, ஒன்று பெண்கள் தொடர்பாக, இடம் ஒன்று வாரிசுரிமை சட்டம் ஒன்று தொடர்பாக இவ்வாறு அல்லாஹு தாலா சொல்வதை நாம் பார்க்கலாம். இப்ப இந்த இடத்தில் மார்க்க தீர்ப்பு வழங்குவது என்கிற நிலையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னை ஆக்கியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்னும் சில இடங்களிலும் இவ்வாறு அல்லாஹு தஆலா சொல்வதை நாம் குர்ஆனிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ மார்க்க தீர்ப்பு வழங்குதல் என்கிற விஷயத்தில் முதல் நிலையில் அல்லாஹு தஆலா இருந்து கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்த நிலையில் மார்க்க தீர்ப்பு வழங்குதல் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொறுப்பாக ஆக்கப்பட்டிருக்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மக்கள் வந்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கான மார்க்க தீர்ப்புகளை பெற்றுக்கொண்டு சென்றிருப்பதை நாம் பல்வேறு இடங்களிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ முதலில் அல்லாஹு தஆலா மார்க்க தீர்ப்பு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க தீர்ப்பு வழங்குகிற பொறுப்பை எடுத்திருக்கிறார்கள். இப்போ இந்த இரண்டுமே வஹியோடு சம்பந்தமானவை. அதாவது அல்லாஹ் மார்க்க தீர்ப்பு வழங்குவது என்பது அல்லாஹ் நேரடியாக அவனுடைய தீர்ப்பை நபிக்கு சொல்வது. இன்னும் ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மக்கள் வந்து கேட்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க தீர்ப்பு வழங்குகிறார்கள் என்றால் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து பெறக்கூடிய வஹியின் அடிப்படையில் தான் அந்த தீர்ப்பை வழங்குகிறார்கள் என்பதை நாம் புரிய வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். இருந்தாலும் அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்லிவிட்டு சென்றார்கள். அல் உலமாஉ வரசத்துல் அம்பியா, நபிமார்கள் உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். அதாவது நபிமார்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற போது லம் யுவர்ரிசு தீனாரன் வலா திர்ஹமா, அவர்கள் தீனார் என்கிற தங்க காசையோ திர்ஹம் என்கிற வெள்ளிக்காசையோ அவர்கள் இந்த உலகத்தில் அனந்தரமாக விட்டு செல்லவில்லை. மாறாக அவர்கள் இந்த உலகத்தில் அனந்தரமாக விட்டு சென்றிருப்பது கல்வியைத்தான் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு இந்த ஃபத்துவா கொடுக்கிற மகத்தான பணி என்பது, மார்க்க தீர்ப்பு வழங்குகிற மகத்தான பணி என்பது உலமாக்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை முஸ்லிம்கள் தெளிவாகவும் சரியாகவும் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நாம் வாழக்கூடிய இந்த காலத்தில் ஃபத்துவா வழங்குவது என்பது ஒரு சாதாரணமான விஷயமாக மக்கள் மத்தியிலே பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ ஏற்கனவே உள்ள வகுப்புகளிலே நாம் சுட்டி காட்டியிருக்கிறோம். இந்த உலகத்திலே காணப்படக்கூடிய மக்களை குறிப்பாக முஸ்லிம் மக்களை உலமாக்கள் மூன்று பகுதியினராக பிரிக்கிறார்கள். ஒன்று முஜ்தஹிதான உலமாக்கள், இரண்டாவது தாலிபுல் இல்ம் என்று சொல்லக்கூடிய மாணவர்கள் என்கிற நிலையில் உள்ளவர்கள், மூன்றாவது ஆம்மி என்று சொல்லக்கூடிய பாமரர் என்கிற நிலையில் உள்ளவர்கள். இந்த மூன்று நிலைகளில் மக்களை அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிற போது இன்று நாம் பார்க்கிறோம், ஜாஹில்கள், அதாவது ஆம்மியும் அல்ல, ஜாஹில்கள், அறிவிலிகள், முட்டாள்கள், மடையர்கள் மக்கள் மத்தியிலே வந்து நின்று மார்க்க தீர்ப்பு கொடுத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். குர்ஆனை பற்றிய அறிவில்லை, ஹதீஸை பற்றிய அறிவில்லை, அதே போன்று ஃபிக்ஹு கலை பற்றிய அறிவு கிடையாது, அரபு மொழி பற்றிய அறிவு கிடையாது, இரையச்சம் இல்லை. ஆனால் மார்க்க தீர்ப்பு வழங்குவதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு தீர்ப்பு வழங்கி கொண்டிருக்கிற ஒரு காலத்திலே நாம் வாழுகிறோம். உண்மையிலேயே ஜாஹில்கள் என்பவர்கள் தனக்கு தெரியாது என்பதை உணராமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முட்டாள்களை பொறுத்தவரையில் அல்லாஹ் குர்ஆனில் அவர்களோடு எப்படி நடக்க வேண்டும் என்பதை சொல்லி காட்டுகிறார். வைதா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. இபாதுர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய ரஹ்மானுடைய அடியார்கள் ஜாஹில்களோடு பேச வேண்டி வந்தால் அவர்களோடு உட்கார்ந்து டீப்பாக பேச மாட்டார்கள், அவர்களோடு தர்க்கிக்க மாட்டார்கள், மாறாக உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று சொல்லி போய்கொண்டே இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்ப ஜாஹில்களை இக்னோர் பண்ண வேண்டும். நன்றாக புரியுங்கள், ஜாஹில்கள் இக்னோர் பண்ணப்பட வேண்டியவர்கள். அதே போல இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வ அரித் அனில் ஜாஹிலீன், நபியே ஜாஹில்களை நீ புறக்கணிப்பீராக. மிக தெளிவாக சொல்கிறான். இபாதுர் ரஹ்மான்கள் ஜாஹில்களோடு விவாதித்து கொண்டு அவர்களோடு கலந்துரையாடி கொண்டு இருக்க மாட்டார்கள். அவர்களை சந்திக்க வேண்டி ஏற்பட்டால் சலாம் என்று போய்கொண்டிருப்பார்கள் என்று ஓரிடத்திலும், இன்னும் ஓரிடத்திலே அருதானில் ஜாஹிலீன், ஜாஹில்களை நீ நிராகரித்து விடு, இக்னோர் பண்ணிவிடு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் இன்று நிலைமை என்னவென்று கேட்டால், இப்படிப்பட்ட ஜாஹில்கள், இப்படிப்பட்ட முட்டாள்கள் மக்கள் மன்றத்தில் வந்து பேசுகிறார்கள். பேசுகிற போது மக்களும் பாவம், அவர்கள் இப்படியான முட்டாள்களுக்கு பின்னால் போய் நிற்கிறார்கள். இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த முட்டாள்களை தலைவர்களாக ஆக்குகிறார்கள், அவர்களை உசுப்பேத்துகிறார்கள். அவர்கள் போய் மேடையிலே நின்று பேசிவிட்டு உங்களுடைய கேள்விகளை என்னிடம் கேளுங்கள் என்று சொன்னால் இந்த மக்கள் கேள்வி கேட்கிறார்கள், ஃபத்வா கொடுக்கிறார்கள். அது இன்று சோசியல் மீடியாக்களிலே மிக பரவலாக ஆக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பற்றி ஒரு எச்சரிக்கை விடுத்தார்கள். அதாவது மறுமை நாள் நெருங்குகிற போது கல்வி உயர்த்தப்பட்டு ஜஹில் வெளிப்படும் என்று சொன்னார்கள். ஜஹில் என்றால் இக்னோரன்ஸ், அறியாமை வெளிப்படும் என்று சொன்னார்கள். எப்படி அறியாமை வெளிப்படும் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தும் போது, உலமாக்களுடைய உயிர்களை அல்லாஹ் எடுப்பதன் மூலம், உலமாக்களை மௌத்தாக்குவதன் மூலம் கல்வி உயர்த்தப்படும். அப்படி உலமாக்கள் மௌத்தாகி கொண்டு போகிற போது மக்கள் ஜாகில்களை தங்களுடைய தலைவர்களாக ஆக்குவார்கள். நன்றாக நிதானமாக இந்த ஹதீஸை புரிய முயற்சி செய்யுங்கள். மக்கள் ஜாகில்களை, முட்டாள்களை, அறிவிலிகளை தலைவர்களாக ஆக்குவார்கள். ஆக்கி அந்த அறிவிலிகளிடம் போய் ஃபத்வா கேட்பார்கள். சுப்ஹானல்லாஹ், இப்படியே பயன்படுத்துகிறார்கள். அந்த அறிவிகளிடம் போய் ஃபத்வா கேட்பார்கள். கேட்டதும் இந்த அறிவிலிகளுக்கு மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம். நம்மிடம் வந்து மக்கள் ஃபத்வா கேட்கிறார்கள் என்று உடனே தெரிந்தோ தெரியாமலோ அந்த மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், இந்த நேரத்தில் அந்த அறிவிலிகள் தாமும் வழிகட்டு மக்களையும் வழிகெடுப்பார்கள் என்று சொன்னார்கள். சுபஹானல்லாஹ், இன்று இது பரவலாக நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். உண்மையிலே ஃபத்வா கொடுப்பது யார் என்று பார்த்தால் அல்லாஹ் குர்ஆனில் அவன் ஃபத்வா கொடுப்பதாக சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கிறது என்பதை குர்ஆனிலே சொல்கிறான். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்வா கொடுக்கிற அந்த பொறுப்பை உலமாக்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த அமைப்பில் தான் ஃபத்வா கொடுக்கப்பட வேண்டும். இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஃபத்வா கொடுப்பவர் ஒரு ஆலிமாக இருக்க வேண்டும். ஆலிம் என்று சொன்னால் இந்த ஃபத்வா தொடர்பாக இமாம்கள், அறிஞர் பெருமக்கள் பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். ஆதாபுல் முஃப்தி வல் முஸ்தப்தி. இப்போ ஃபத்வா கொடுக்கிறவருக்கு நம்ம முஃப்தி என்று சொல்லுவோம். முஸ்தப்தி என்றால் ஃபத்வா கேட்கிறவர். இப்போ ஒரு ஃபத்வா கொடுக்கிறவர் எப்படி இருக்க வேண்டும், ஃபத்வா கேட்கிறவரிடம் காணப்படக்கூடிய ஒழுங்குகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பாக நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். ஃபத்வாவை பற்றி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். அவற்றிலே அவர்கள் சீரியஸாக இந்த விஷயத்தை கலந்துரையாடுகிறார்கள். இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா என்று சொல்லக்கூடிய அறிஞர், ஒரு ஃபேமஸான மிக பிரபல்யமான ஒரு இமாம் இவர். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய மாணவனும் கூட. அவர்கள் இஅலாமுல் முவக்கிஈன் அன் ரப்பில் ஆலமீன் என்று ஒரு புத்தகம் எழுதுகிறார். ரப்புல் ஆலமீனுக்கு பதிலாக கையெழுத்திடக்கூடியவர்களை பற்றி அறிமுகம். அதாவது ரப்புல் ஆலமீன் என்றால் அல்லாஹ், அல்லாஹுக்கு பதிலாக கையெழுத்திடுகிறவர்கள் தான் முஃப்திகள். ஃபத்வா கொடுப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அல்லாஹு தஆலா நம்முடைய மனோ இச்சைப்படி வாய்க்கு வந்தபடி ஒன்றை முடிவு சொல்கிற அதிகாரத்தை நமக்கு தரவில்லை. குர்ஆனிலே அல்லாஹு தஆலா இதை தடை செய்கிறார். வஅன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன், வஅன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன், வஅன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன் என்றால் உங்களுக்கு தெரியாததை அல்லாஹுடைய விஷயத்தில் நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். இதை அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்குகிறார். உங்களுக்கு தெரியாததை நீங்கள் மக்களுக்கு சொல்வதை அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கி விட்டார். வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம். உனக்கு தெரியாமல் நீ உனக்கு தெரியாத விஷயத்தை நீ முன்னெடுத்து செல்லாதே அல்லாஹ் சொல்லுகிறான். அதே போல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வலா தகூலு லிமா தஸிஃபு அல்சினதுக்குமுல் கதிப் ஹாதா ஹலால் வ ஹாதா ஹராம். உங்களுடைய வாய்க்கு வந்தபடி இது ஹலால் இது ஹராம் என்று சொல்லாதீர்கள். லிதஃப்தரு அலல்லாஹில் கதிப். அப்படி நீங்கள் செய்கிற போது அல்லாஹின் மீது நீங்கள் பொய்யை இட்டு கட்டியவர்களாக மாறுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த குர்ஆன் வசனங்களை ஈமானோடு, இது அல்லாஹுடைய கலாம் என்ற பயத்தோடு படித்த இமாம்கள் ஃபத்வா கொடுக்கிற விஷயத்தில் மிக கவனமாகவும் பேணுதலாகவும் இருந்திருக்கிறார்கள். அதற்கு முதல் சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள். ஏன் நான் ஏற்கனவே சொல்லி காட்டிய அந்த குர்ஆன் வசனங்களை நீங்கள் பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஃபத்வா கேட்கும் போது அவர்கள் கூட ஃபத்வா கொடுக்காமல் மௌனமாக இருக்கிறார்கள், அல்லாஹ்விடமிருந்து வஹி வரட்டும் என்று. சுப்ஹானல்லாஹ், இதுதான் ஃபத்வாவினுடைய தன்மை. என்றால் ஒன்றை ஹலால் என்று சொல்கிறார், அல்லது ஹராம் என்று சொல்கிறார், அல்லது வாஜிப் என்று சொல்லுகின்ற, அல்லது சுன்னத் என்று சொல்லுகிற முழு ரைட்டும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே இருக்கிறது. நான் நினைத்தபடி ஒன்றை ஹலாலாக்கவோ ஹராமாக்கவோ முடியாது. ஒருவர் அப்படி வந்தால் அவர் தன்னை அல்லாஹுக்கு நிகராக ஆக்கியவராக கருதப்படுவார். இப்படி ஒரு சீரியஸான ஒரு விஷயம்தான் ஃபத்வா கொடுப்பது. இன்றைக்கு பொதுமக்களில் அறியாமையில் நிறைய பேர் ஃபத்வா கொடுப்பதை பார்க்கிறோம். கடை தெருக்களிலே உட்கார்ந்து கொண்டு, தெருவோரங்களிலே நின்று கொண்டு, வீடுகளிலே ஒன்று கூடிக்கொண்டு, பீச் பார்க் போன்ற இடங்களிலே அமர்ந்து கொண்டு, அவர்களுக்கிடையில் நடைபெறக்கூடிய விவாதங்கள், கலந்துரையாடல்களில் மனோ இச்சைப்படி இது ஹலால் இது ஹராம் என்று பேசுகிற ஒரு பயங்கரமான நிலையை பார்க்கிறோம். ஆனால் சஹாபாக்களிடம் போய் கேள்வி கேட்ட நேரத்தில் தெரிந்தால் தான் பதில் சொன்னார்கள், தெரியாவிட்டால் தெரியாது என்று சொன்னார்கள், அல்லது இன்னாரிடம் போய் கேளுங்கள் என்று சொன்னார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய நண்பர்.
முதலாவது ஹலீஃபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பிறகு ஆட்சி அதிகாரத்தில் அவர்கள் இருக்கிற போது ஒரு பெண்மணி மூதாட்டி ஒருவர் வருகிறார். வந்து சொல்லுகிறார், அபூபக்கரே, என்னுடைய பேரன் மூத்தாகி விட்டான், அவனுடைய சொத்திலிருந்து எனக்கு என்ன பங்கு கிடைக்கும் என்று கேட்டபோது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், குர்ஆனில் வாரிசுரிமை சட்டம் தொடர்பாக பேசப்படுகிறது, அந்த இடங்களில் உனக்கு எந்த பங்கும் சொல்லப்படவில்லை. அதாவது பாட்டிக்கு என்ன பங்கு என்று குர்ஆனில் சொல்லப்படவில்லை. வலா அஅலமு லகி மின சுன்னா, ஆனால் சுன்னாவில் உனக்கு என்ன பங்கு தரப்பட்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியாது என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். அதே போல அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சிலர் வந்து வாரிசுரிமை சட்டம் ஒன்று பற்றி கேட்கிறார்கள். அதற்கு அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், எனக்கு தெரிந்த அடிப்படையில் இதுதான் அதற்குரிய பதில், ஆனால் எனக்கு கன்ஃபார்ம் இல்லை, இதுதானா என்பது ஷுவர் இல்லை, எனவே நீங்கள் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் போய் இதை கன்ஃபார்ம் பண்ணி கொள்ளுங்கள் என்று அங்கே அனுப்பி வைக்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இது சஹாபாக்களுடைய நிலைப்பாடு ஃபத்வாவுடைய விஷயத்துல. அதற்கு பிறகு இமாம்களை நாம் பார்த்தால் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள், ஷேக் ஃபௌசான் ஹஃபிலஹுல்லா அவர்கள் இமாம் மாலிக்கை பற்றி சொல்கிற போது சொல்கிறார்கள், பக்தாதிலிருந்து சிலர் வந்து இமாம் மாலிக்கிடம் 40 கேள்வி கேட்டார்கள். இமாம் மாலிக் மதீனாவிலே மஸ்ஜித் நபவியிலே படிப்பித்துக் கொண்டிருக்கிறார், மார்க்கத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். முவத்தா என்கிற ஒரு பெரிய ஹதீஸ் கிரந்தத்தை தொகுத்து இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இமாம் மாலிக்கிடம் வந்து கேட்கிறார்கள் 40 கேள்விகளை. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் 7 கேள்விகளுக்கு பதில் சொன்னார்கள். மற்ற 33 கேள்விகளுக்கும் லா அத்ரி, எனக்கு தெரியாது என்றுதான் சொன்னார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வந்தவர் கோபப்படுகிறார். நான் இவ்வளவு தூரத்திலிருந்து வந்து உங்களிடம் கேள்வி கேட்டால் தெரியாது தெரியாது என்று சொல்கிறீர்களே என்று அவர் உணர்ச்சி வசப்பட்ட போது இமாம் மாலிக் அவரை பார்த்து சொன்னார்கள், நீ உன்னுடைய வாகனத்தில் ஏறிச் செல், செல்லுகிற போது சந்திக்கிறவர்களை எல்லாம் பார்த்து மாலிக்கிடம் போய் கேள்வி கேட்டேன், அவர் 37 கேள்விகளுக்கு லாதிரி என்று சொல்லிவிட்டார் என்று சொல்லு என்று சொன்னார்கள்.
நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லி என்னுடைய முதுகை நரகத்தின் பாலமாக நீ ஆக்க பார்க்கிறாயா என்று இமாம் மாலிக் அவர்கள் கேட்டார்கள். இது குர்ஆன் சுன்னாவையும் ஃபத்துவாவினுடைய முக்கியத்துவத்தையும் புரிகிற ஒவ்வொருவரிடமும் இருக்கக்கூடிய ஒரு பண்பாகும். இன்றைக்கும் உலமாக்கள் அப்படித்தான் நான் பார்க்கிறேன். ஆனால் சுபஹானல்லாஹ், பேச தெரியும் என்பதற்காக வேண்டி குர்ஆன் ஓத தெரியாது, ஹதீஸை அரபியிலே படிக்க தெரியாது, ஹதீஸுடைய சனதை வாசிக்க தெரியாது. சுபஹானல்லாஹ், அறிவிப்பாளர் வரிசை இருக்கிறது, அந்த அறிவிப்பாளர் வரிசையை அதை படிப்பதற்கென்று ஒரு சிஸ்டம் இருக்கிறது, அந்த முறையில் படிக்க தெரியாது. குர்ஆனிலே உள்ள விஷயங்களை புரிவதற்காக உருவாக்கப்பட்ட உலூமுல் குர்ஆன் தெரியாது, ஹதீஸ் கலையை பற்றி வந்திருக்கக்கூடிய உசூலுல் ஹதீஸ் தெரியாது, சட்டக்கலையின் ஆழ அகலங்களை விளங்கப்படுத்துகிற உசூலுல் ஃபிக்ஹ் தெரியாது, ஒன்றும் தெரியாது, பேச தெரியும். சுபஹானல்லாஹ், இதை பார்க்கிற போது வேதனையாக இருக்கிறது. சமுதாயம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு ஆபத்தான விஷயம்தான் இந்த ஃபத்வாவுடைய விஷயமாகும். அன்புள்ள சகோதர சகோதரர்கள், இப்படி ஜாகில்கள் ஒரு பக்கம் ஃபத்வா கொடுக்கிற அதே நேரத்தில் இன்னும் ஒரு கவலையான விஷயம் என்னென்றால், குர்ஆன் ஹதீஸை சட்டக்கலையை மதரசாக்களில் படித்துவிட்டு இன்று கொஞ்சம் பேர் வந்து தங்களுடைய பேர்களுக்கு முன்னால் முஃப்திகள் என்று வெக்கம் இல்லாமல் போடுவது. ஒரு கோர்ஸ் அதை முடிச்ச முஃப்தி ஆகுவது எப்படி? ஃபத்வாவை பற்றி பேசக்கூடிய கண்ணியத்திற்குரிய இமாம்கள் ஃபத்வா வழங்கக்கூடிய ஆலிம் இஜ்திஹாத் செய்யக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஃபத்வா கொடுக்கக்கூடிய ஆலிமுக்கு இன்னென்ன நிபந்தனைகள் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நான் அல்லாஹை சாட்சியாக வைத்து இந்த முஃப்திகளிடம் கேட்கிறேன், அல்லாஹுக்கு பயந்த நிலையில் உங்களுடைய பெயர்களுக்கு முன்னால் இப்படி முஃப்தி என்று போடுவதற்கு நீங்கள் உண்மையிலே தகுதிதானா? ஏன் வெட்கமில்லாமல் இப்படி நீங்கள் போடுகிறீர்கள்? அரபு நாடுகள் இருக்கின்றன, எகிப்து இருக்கிறது, அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகம் இருக்கிறது. அது கல்வி 1000 வருடங்களை தாண்டிய கல்வி பாரம்பரியத்தை கொண்ட ஒரு பிரபல்யமான பல்கலைக்கழகம். அதுபோல சவுதி அரேபியா இருக்கிறது. இது போல உலக நாடுகள் நிறைய இருக்கின்றன. பெரும் பெரும் ஸ்காலர்ஸ் இருக்கிறார்கள். இந்த ஸ்காலர்ஸ் யாராவது தங்களுடைய பெயர்களுக்கு முன்னால் முஃப்தி என்று போடுகிறார்களா? சவுதி அரேபியாவிலே பெரும் பெரும் உலமாக்கள் இப்போது இருக்கிறார்கள். ஹை அத்துல் கிபார் உலமா என்று சொல்கிற மூத்த உலமாக்களை கொண்ட அறிஞர்கள் இருக்கிறார்கள். குர்ஆனை மனப்பாடம் செய்தவர்கள், ஹதீஸ் கலையில் விற்பன்னர்கள், உசூல் ஹதீஸ் உசூல் ஃபிக்ஹிலே ஆழ்ந்த அறிவுள்ளவர்கள், பேணுதலானவர்கள். அவர்கள் தங்களுடைய பெயர்களுக்கு முன்னால் முஃப்தி என்று போடுவதில்லை. ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இருக்கிறார்கள், எங்காவது முஃப்தி சாலி ஃபௌசான் என்று போடப்படுகிறதா? அப்துல் முஹ்சின் அப்பாத் ஹஃபிதஹுல்லா அவர்கள் இருக்கிறார்கள், எங்காவது அவருடைய பேருக்கு முன்னால் முஃப்தி என்று போடப்படுகிறதா? எகிப்திலே உள்ள அறிஞர்கள் யாருடைய பேருக்கு முன்னாலாவது முஃப்தி இன்னார் என்று போடப்படுகிறதா? ஏன் நாம் வெட்கம் இல்லாமல், இது கூடுதலாக இலங்கையில் அதிகமாக காணப்படுகிறது. அதே போல இந்தியா, பாகிஸ்தான் போன்ற இடங்களிலும் இது பரவலாக காணப்படுகிறது. இந்த மாணவர்கள் முதல் வெட்கப்பட வேண்டும். தகுதி இல்லாமல் எனக்கு முன்னால் முஃப்தி என்று போடுகிறார்களே என்று. சவுதியில முஃப்தி என்றால் அவர் ஒரு ஆளாகத்தான் இருப்பார். அதே போன்றுதான் மற்ற நாடுகளில் ஒரு முஃப்தி தான் இருப்பார். இதன் என்றால் சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு முஃப்தி பட்டம், மிம்பர்ல ஏறி ஒழுங்கா பேச தெரியாத ஆளுக்கு முஃப்தி பட்டம். இப்ப முஃப்தி என்பது ஒரு கண்ணியமான பொறுப்பு. அல்லாஹ் முஃப்தியாக தன்னை குர்ஆனில் அடையாளப்படுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃப்தியாக இருந்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் அதை உலமாக்களுடைய பொறுப்பாக ஒப்படைக்கிறார்கள். எனவே ஃபத்வா கொடுப்பது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே பொதுமக்களாகிய நாம் ஃபத்வா கேட்பதாக இருந்தால் அதற்கு தகுதியானவர்களிடம் போய் கேட்க வேண்டும். சென்ற வகுப்புகளில் நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலமாக்களிடத்தில் பரீட்சை நடத்துவதற்குரிய அளவுக்கு பெரிய ஆழ்ந்த அறிவுள்ளவர்கள் அல்ல. எனவே நீங்கள் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு டவுட் இருந்தால் 10 உலமாக்கள்கிட்ட கேட்டு என்ன செய்ய போகிறீர்கள்? உங்களுக்கு நம்பகமான ஒரு ஆலிமிடம் போய் கேளுங்கள். உங்களுக்கு தெளிவு அவர் தருவார். அவர் சொல்லுகிறபடி நீங்கள் நடங்கள். நீங்கள் முக்கியமாக கேட்க வேண்டியது என்னவென்றால், அந்த ஃபத்வாவை அவர் சொல்லும் போது குர்ஆனில் ஹதீஸில் எங்களுக்கு நீங்கள் ஃபத்வா தாருங்கள், குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஃபத்வா தாருங்கள் என்று கேளுங்கள். அவர் தரக்கூடிய ஃபத்வாவை கொண்டு அமல் செய்யுங்கள். நாளை மறுமையிலே நீங்கள் அல்லாஹ்விடம் அவரை காட்டிக் கொடுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் உங்களை பற்றி. உங்களுக்கு நாசிக் என்றால் என்னென்று தெரியாது, மன்சுக் தெரியாது, முத்லக் தெரியாது, முகைய தெரியாது, உங்களுக்கு ஆம் தெரியாது, ஹாஸ் தெரியாது, உங்களுக்கு ஹதீஸ் கலையில் சஹீஹ் என்றால் என்னென்று தெரியாது, லைஃப் என்றால் என்னென்று தெரியாது, ஹசன் என்றால் என்னென்று தெரியாது, மௌது என்றால் என்ன என்று தெரியாது, முன்கர் என்றால் என்ன என்று தெரியாது, ஷாத் என்றால் என்ன என்று தெரியாது, முர்சல் என்றால் என்ன என்று தெரியாது. சில நேரம் ஷர்த்துக்கும் ருக்குனுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாது.
ஃபர்து வாஜிப் என்றாலே வேறென்று நினைச்சு கொண்டிருக்கிறவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படியான நாம் நம்ம வந்து நேரடியாக ஃபத்வா எடுக்கவோ ஃபத்வா கொடுக்கவோ முடியாது. எனவே நம்ம என்ன செய்ய வேணும் என்றால், ஒரு நம்பகமான, உங்களுக்கு நெருக்கமான நம்பகமான இவர் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்திற்கு கட்டுப்பட்ட நிலையில் இருப்பார் என்று நீங்கள் கெஸ் பண்ணி நம்பி அவரிடம் போய் ஃபத்வா கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் தெரியாதவர்களாக இருந்தால் தெரிந்தவர்களிடம் போய் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த அடிப்படையில் போய் கேளுங்கள் குர்ஆனுக்கு கட்டுப்பட்டு. அவர்கள் உங்களை மிஸ்கைட் பண்ணினால் அதற்கு அவர்கள் பொறுப்பு. நாளை மறுமையிலும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் வாதாடலாம், யா அல்லாஹ் நீதான் சொன்னாய் தெரியாமல் இருந்தால் தெரிந்தவர்களிடம் கேளுங்கள் என்று. எனவே என்னுடைய பார்வையில் தெரிந்தவராக இவர் இருந்தார், அவரிடம் போய் கேட்டேன், அவர்தான் என்னை மிஸ்கைட் பண்ணினார், அவருக்கு தகுதியான கூலியை கொடு என்று நீங்கள் தப்பலாம். மாணவர்களாக, எங்களை போன்று மாணவர்களாக இருக்கிறவர்கள் உலமாக்களுடைய ஃபத்வாக்களை தொகுத்து உங்களுக்கு தரலாம். எங்களை நாக்கிலுல் ஃபத்வா என்று தான் சொல்ல வேண்டும். நாக்கிலுல் ஃபத்வான்னா ஃபத்வாவை எடுத்து தருகிறவர், ஃபத்வா டிரெக்டாக ஃபத்வா கொடுப்பவர் அல்ல. உலமாக்களுடைய ஃபத்வாக்களை தேடி எடுத்து பொதுமக்களுக்கு தருகிறவர் நாக்கிலுல் ஃபத்வா. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இருக்கிறோம். அந்த நாக்கிலுல் ஃபத்வாக்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பெயர்களுக்கு முன்னால் முஃப்தி என்று போடுவதைத்தான் நான் முன்னால் சுட்டி காட்டினேன். நிச்சயமாக அந்த சகோதரர்கள் மனச்சாட்சியும் அல்லாஹ்வை பற்றிய அச்சமும் இருந்தால் நான் சொன்ன விஷயத்தை நடுநிலையோடு புரிவார்கள். இல்லை, எனக்கு பேர்தான் முக்கியம் என்று கருதினால் அவர்கள் அதற்கு அவர்களை பொறுப்பாக இருப்பார்கள். எனவே ஃபிக்ஹ் கலையில் ஃபத்வா என்பது மிக முக்கியமான ஓர் அம்சமாகும். இது நிறைய பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமாகும். இந்த வகுப்பிலே சுருக்கமாக நாம் சுட்டிக்காட்ட விரும்பியது என்னவென்றால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நீங்களும் மார்க்க தீர்ப்பு விஷயத்தில் அவசரப்படாதீர்கள், உணர்ச்சி வசப்படாதீர்கள். சில நேரங்களில் உங்களை அறியாமல் நீங்கள் கேட்ட விஷயங்களை வைத்து சண்டைக்கு போகிறீர்கள், விவாதத்திற்கு போகிறீர்கள். அப்படி போகாதீர்கள். உங்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நான் ஃபத்வா கொடுப்பதற்கு தகுதியற்ற ஒருவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது மிக முக்கியமான ஓர் அம்சம். அதுபோல நான் யாரிடத்தில் ஃபத்வா கேட்பது என்று கேட்டால், 4 ஆலிமிடத்தில் 10 ஆலிம்களிடத்தில் போய் ஃபத்வா கேட்காமல் நீங்கள் உங்களுக்கு நம்பகமான ஒருவரை ஃபத்வா கேட்பதற்காக வைத்துக் கொள்ளுங்கள். அவர் சொல்கிற ஃபத்வாவின் அடிப்படையில் நீங்கள் செயற்படுங்கள். இதுதான் இந்த வகுப்பிலே நாம் சுட்டிக்காட்ட விரும்பிய முக்கியமான செய்தியாகும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய எண்ணங்களை இஹ்லாஸானதாக ஆக்க வேண்டும். மார்க்கத்தை சரியாக புரிந்து அந்த அடிப்படையில் செயற்படுவதற்கு நாம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த 12 வகுப்புகளிலும் அல்லாஹுடைய உதவியை கொண்டு ஃபிக்ஹை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இன்னும் இது தொடர்பாக புத்தகங்கள் படியுங்கள், வாசியுங்கள், வகுப்புகளிலே கலந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா யாருக்கு நலவை நாடுகிறானோ அவருக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை தருகிறான் என்ற அடிப்படையில் நமக்கும் மார்க்கத்தில் விளக்கத்தை தந்து அதிலே சரியான விளக்கத்தை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.